செத்த விடு, எங்கே பார்த்தாலும் சண்டையும் சச்சரவும். இது என்ன இது? இவங்களுக்கு வேறு வேலை இல்லை, இவங்களும் மாதிரி பிடிச்சி போடணும் முடியல. சட்டிய கதை. ஈரானுக்கு இஸ்ரேல் நெருப்பு தாக்குதல், நெருப்பு அடி. என்ன அடுத்த பாவம். ஈரான் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதல். ஈரான் தான்டா அப்போ அந்த பெட்ரோல் எல்லாம் விற்கிறவங்க. ஈரானோ ஈராக்கோ? ஈரான் தான். அப்போ நாட்டில் இப்போ ஈரானும் சண்டைன்னு சொன்னால் இப்போ பெட்ரோல் தட்டுப்பாடு வர போகுது, டீசல் தட்டுப்பாடு வர போகுது, நாட்டில் பெட்ரோல் இல்லாமல் போக போகுது. இப்போ அவங்களெல்லாம் பாவம் கேட்கணும். அடிப்போம் சாமிக்கு ஒரு கோலை கொடுப்போம், நண்பனுக்கு ஒரு கோலை ஒன்று கொடுத்துட்டு தான் அடுத்த கட்டம். ரிங் பண்ணுது, மூணு பேசி எடுக்குதும் இல்லை. அடம் காய்ச்சோண்டு இருக்குது.
அது நல்லது நல்லது. அந்த ரீல் அது கடைசியாக செய்த அந்த முத்தமலைக்கு செய்த ரீல் நல்லா இருக்கு. எங்கே அது யார் எடுத்தது? எடுத்தது யார்? ஃப்ரெண்ட். பட் என்ன பட்டியோ படிக்கணும் ஃப்ரெண்ட். ஆய் நல்லா இருந்தேன் நல்லா இருந்தேன். இந்த கொண்டு போட இல்லை ரீல். ஆ செய்கிறானே, இதா செய்து போடுறானே பாரு. இவன் வேறு இல்லை, அது இங்கே அவங்க சும்மா வட்டியாக எடுப்பாங்க. இங்கே எடுத்தா பின்னிரம் பாட்டி வா செட் ஆகும் கொண்டு கொண்டு வாங்க. ஆ அது சரி. நேற்று யாரோட காய்ச்சி கொண்டு வந்த நீர் ஃபோன் காய்க்கு? ஓ பின்னுக்கு பின் நான் ஃபோன் எடுக்க காய்ச்சி கொண்டு வந்தேன் நீர். ஆ
ஹலோ ஹலோ ஹலோ, டே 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 இல்லை,
என்னடா
எங்கே நிற்கிற?
அல்ல நினைக்கிறேன் சொல்லு.
இங்கே இந்த கதைகள் டே நியூஸ் பார்த்துனீங்க.
ஓ ஃபோன் வெயிட்டிங்கில் வர என்னடா நோய் நோய் திரும்ப திரும்ப அடிக்கிறீங்க.
இதுக்கு வீட்டுக்கு போது காட்டாடா, இந்த ஐஃபோனோடா, இந்த 15 ப்ரோடா, இந்த கதைகள் முதல்ல என்ன சொல்லலாம் பிரச்சனை?
சரி ஓகே.
நியூஸ் பார்த்துனியோ?
ஓ என்ன அந்த தலையை வெட்டி கொண்டு போகணும்? அதோ என்ன என்ன
ஈரானுக்கும் உக்ரைனுக்கும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை இல்லடா வழங்கிடுது.
வேடா சரி.
திருப்பி அடிப்போம். ஒரு சீரியஸ்னஸ் விளங்காமல் இருக்கு நம்ம. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை தொடங்கிட்டுன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ சீரியஸ்னஸாக இருக்கணும்னு சொல்லுங்க நாங்கள். ஹலோ டேய், எங்கே நிற்கிற?
என்னடா ஐயோ என்ன சொல்லு.
குட்டாங்க, நான் சொல்கிறத முதல்ல கேள். முதல்ல நான் சொல்கிறத கேள், நீ கதைக்காத, நீ கதைக்காத, நான் சொல்கிறத கேள். என்ன
சரி சரி நீ கதை. ஓ நீ கதை நான் கேட்குறேன். நீ கதை. ஓ பெட்ரோல் தட்டுப்பாடு வரப்போதான் வந்துட்டு வந்துட்டு. ஆ ஓகே அதை நீ சொல்கிற.
சொல்லி சொன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை தொடங்கிட்டுது. இஸ்ரேல் வந்து ஈரானை போட்டு அடி அடி நடிக்கிறான், வெளுத்து வேண்டுறான். அது தெரியுமா உனக்கு பிரச்சனை தெரியுமா உனக்கு?
சரி என்ன அதுக்கு என்ன இலங்கை ஸ்ரீலங்கன் ஆர்மியை சொல்கிறாங்களோ?
குட்டாங்கு அவங்க ஈரான் தான்டா பெட்ரோலியம்டா, பெட்ரோலியம் எங்கே இருந்துடா வருது எங்களுக்கு?
ஆ சரி இன்றைக்கு தானடா சண்டையா நடந்த?
எங்களுக்கு பெட்ரோலியம்
நேற்று நடந்த சண்டையா? ஓகே சரி சரி நீ போய் நீ போய் வேண்டு பெட்ரோல் வேண்டு நீ வேண்டு. ஐயோ என்ன வேணாம் வேண்டு. சாரி மூச்சு வையடா போகிறேன்.
கடும் பிரச்சனை. டேய், வா, நானும் பாரு போவோம் டக்குனு வைக்கா.
என்ன
டே இந்த விசர் வச்சுட்டு ரொம்ப தட்டுப்பாடு, பெட்ரோல் தட்டுப்பாடு வந்தால் பெரும் பிரச்சனை. அது குரூப்பில் போடுவோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொல்லி சொன்னால், ஈரானில் எண்ணெய் கிணறு பத்தி எரியுதாம். என்ன சொல்லி சொன்னால், பெட்ரோல் கடும் பிரச்சனை வரப்போது போல இருக்குது. கொழும்புல பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி கதைக்கிறாங்க. எனக்கு உண்மையே தெரியல. ஏன்னா இங்கேயும் பெட்ரோல் அடிக்க பெரியப்பா போனவராம், பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி போட்டாங்க. இங்கே அங்கே இந்த செட்டில் இல்லை, அங்கேயும் போனவராம், அங்கேயும் இல்லைன்னு சொல்லி போட்டாங்க. கடும் பிரச்சனை வரப்போது போல இருக்கு. நான் பெட்ரோல் அடிக்க போகிறேன், யாராவது வாராக்கள் வந்து அடிங்க. ஓகே, குரூப்பில் போட்டாச்சு. குரூப்பில் போட்டால் யார் யார் பார்த்துக்கிறாங்கன்னு உடனே பார்க்கணும். ரைட், சடையன் பார்த்துட்டான், ஆமையனும் பார்த்துட்டான். ரைட், இனி சாமி பார்த்தா தான் இதுக்கு விளையாட்டு. சாமி அடித்தா என்ன அடிக்காடி என்ன, இவங்க முழு பேருக்குமே நீ அடிச்சு போங்கன்னு சொல்லுவாங்க. பெட்ரோல் அடிக்க போகும் முதல்லாம் இதையும் கொண்டு போக தான் போகணும். இதை எப்படி கொண்டு போகிறது? ஸ்டார்ட் பண்ணிடாது இந்த கோதாரியை. இதை எவனை பிடிச்சி இழுத்து கொண்டு போவோம். ஓ, உடனே மனுஷனை மோடி ஜாக்கிலுக்கு எந்த மோடி ஜாக்கிலுக்கு இது கடிச்சு விட்டேன்டா கலாஸ் நிற்காலோ. ஓகே, தங்கத்துக்கு ஒரு கடிப்போம். தங்கம் எந்த நேரம் கையில் ஃபோன் தான் நமக்கு என்ன? இங்கே நான் பெட்ரோல் செட்டில் நிற்கிறேன், பெட்ரோல் தட்டுப்பாடு வந்துடுது. இல்லை இல்லை இல்லை, வரப்போகுது, நான் சொல்கிறத கேளுங்க. அவன் வரப்போகுது, நான் பெட்ரோல் அடிச்சிட்டேன் ஃபுல்லாக, என்ன செய்கிறீங்கண்ணா நீங்கள்? இப்போ ஒரு பெட்ரோல் இழுக்கிறதுக்கு ஒரு டீப்பும் கேனும் எடுத்து வச்சிருக்கோம். நான் அடிச்சிட்டேன்னு கொண்டு வந்து இழுத்து தந்துட்டு திருப்பி வந்து அடிக்கிறது என்ன? வீட்டை போனால் மனுஷிக்கு தெரிஞ்சிடும். மனுஷி தம்பியாக இருக்கிறது கொடுக்குற நீ பால் பிறகு நீ டாக்க நான் வந்து நீ கோன் அடிக்க மாட்டேன், வந்து கோன் அடிப்பேன், கேட்டு தருவோம் கூட கண்ட. ஓகே தங்கம், ஓகே, ரைட் ரைட். தங்கத்துக்குன்னு சொல்லியாச்சு. இப்போ மனுஷன் சைக்கிளை கொண்டு தான் இது என்ன சந்தோஷம். சிவம் போன் எடுக்கிறான் இல்லை? சிவம் சிவம் எங்கே நிற்கிற? அடே பிரச்சனை இருக்காது உனக்கு. கூட்டாங்க பெட்ரோல் தட்டு படிஞ்ச லைனில் நிற்கிறேன். அண்ணா முன்னுக்கு விடா, அண்ணா முன்னுக்கு ஆக்கல விடாது. அண்ணே அண்ணே முன்னுக்கு விட நாக்களை முன்னுக்கு குறுக்க விடுறாங்க, தட்டி விடுறாங்க, பின்னுக்கு விடனே. நாங்களும் அந்த விட நிற்கிறோம், பின்னுக்கு கொண்டு அடிங்கண்ணே. இப்போ பைத்தியமா ஐயா, அவங்களை பின்னுக்கு கொண்டு வாங்க ஐயா. லைனில் நிற்கிறவங்களுக்கு கண்டு தெரியலையா? ஓ சிவம் பெட்ரோல் தட்டுப்பாடு, இங்கே பெட்ரோல் செட்டில் நிற்கிறேன்டாப்பா. மனுஷன் சைக்கிளை கொண்டு வந்து அடிப்போம் வந்து 20 பேருக்கு நிற்கிறாங்கடாப்பா. ஓ உங்கள் என்ன மாதிரி ஒன்றும் இல்லையோ? டேய் மூதேஷ் ரோட்டில் போய் பாருடா, பெட்ரோல் தட்டு பாடுறா. இப்போ 4 மணிக்கு போகிறாரா பிரச்சனை இல்லை. ஓ அங்கே இஸ்ரேலில் இல்லை, இஸ்ரேலில் போட்டு ஈரானுக்கு அடி அடிக்கிறான், பெரிய பிரச்சனைடா அது. ஓமாடா டக்குன்னு வா, டக்குன்னு வா. இல்லாட்டி இங்கே வந்து அடிக்கலாம். இப்போ நான் ஒரு 100 பேர் எனக்கு சின்னடா அது கோதாரி. சரி சரி, இங்கே வராது, இங்கே வராத, உங்கள் அடி இங்கே எங்கேயும் பார்த்துட்டு இங்கே 200 பேர் கிட்ட நிற்கிறான் அவ்வளோ. நான் 20 ஆள் அடிக்கிறேன், நான் அடிச்சேன்னு வீட்டை போகிறேன். இது வேறு எதுக்குள்ள ஒரு வாரம் 15 லிட்டர் அடிச்சு நான் முதல், ஒரு 10 லிட்டர் தங்கத்திட்ட கொடுத்தான். மனுஷன் சைக்கிளுக்கு 7 லிட்டர், அப்பாண்ட மூணு சைக்கிளுக்கு 12 லிட்டர், கடைசி எண்டைக்கு அடித்தது 10. ஆக மொத்தம் 40 சொச்சம் வருது. 40 சொச்சம் சொல்லி சொன்னால் காணாது. இன்றைக்கு மீட்டர் போய் லைனில் இருந்து ஒரு 30 லிட்டர் அடித்தா தான் சரி. அடித்தேன்டா மனுஷன் அந்த சங்கிலியும் எடுத்து பிள்ளைக்கு உடுப்பும் எடுத்து சாமின்ற கடனும் கொடுக்கலாம். அலுவல் கலாஸ்.
வா வா வா, இங்கே இருக்கிறேன் கேட்டு கிஞ்சால. அங்கே எங்கே போகிற? அவளும் உங்க இல்லை கருப்பி. உனக்கு வந்தோடனே இங்கே கேட்டு இங்கே திறந்து விட அங்கே வேறு உனக்கு
என்ன செய்யற, என்ன செஞ்சு வச்சிருக்காரு?
என்னது
எப்படி சார்
இங்கே பெட்ரோல் இந்த சனத்தை பார்த்தேன். இங்கே இங்கே எத்தனை மணிக்கு ஐஓசியில் நிற்கிறாங்கடா வயது.
கொண்டா லைன்ல ஏ குடிக்கூடாது.
தேசிக்காய் தண்ணி, தேசிக்காய் தண்ணி அது உனக்கு அல்சருக்கு கூடாடா தேசிக்காய் தண்ணி. இங்கே பெட்ரோல் இல்லை சனத்தை நான் சொன்னேன் இல்லை உங்களுக்கு சனம் பெற நம்ம போய் அடிங்கோ போய் அடிங்கோன்னு சொல்லி சொன்னேன்.
நீ தான் கலந்து வச்சு கலந்து வச்சு நீ அட என்னடா செஞ்சு வச்சிருக்கா நீ?
என்னது புது தேசிக்காய் தண்ணி அங்கே இது போட்டு
சரியா தான் கேட்குறேன்.
என்ன
இல்லை கேட்குற என்ன செஞ்சுருக்க?
என்ன செய்ய வச்சுருக்காங்க எவ்வளோ இல்லை எனக்கு ரெண்டு. நானும் உனக்கு சொன்னான்ல கோல் பண்ணி இடையே பெட்ரோல் தட்டுப்பாடு வேற போகிறா, ஈரானில் சண்டை நடக்குடா, இஸ்ரேல்காரன் போட்டு அடி தாக்குறான்டா அடிக்கிறான்டா வெளுக்கிறான்டான்னு சொல்லி சொன்னாலோ.
சரி, சண்டை சண்டை சண்டே சண்டே எப்போ நடந்தது?
நைட்டு
நேற்றிரவு ஈரானில் சண்டைன்னா உடனே கால் பண்ணி அவர் ஷேக் வந்து உங்க சொல்லுவாங்க யாழ்ப்பாணத்தில் பெட்ரோல் நிப்பாட்டண்டு. யாழ்ப்பாணம் எங்கே கிடக்குது? அவங்க மெப்பில் பார்த்தா ஒரு எறும்பளவு கூட இல்லை யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்தில் பிரச்சனை பிரச்சனை சுண்ணாத்துல இல்லை,
போகிற போகிற சுண்ணாம்பு யாழ்ப்பாணத்துக்கான் இருக்குது.
சுண்ணாத்துல இல்லை.
கீதனை கடிக்கிறேன்னு கேட்கணா,
என் கீதன் அங்கே நிற்கிறான், கீதன் சுண்ணான் தானே.
கீதன் வவுனியா வேன் கொண்டு போனான்னு கேட்குறேன்னா.
ஆ வவுனியால அடிக்கிறாது, வவுனியால் துண்டு அடிக்கிற அங்கே சனம் சரியான சனம் அங்கே வவுனியால் வில்லத்தவே இல்லாது.
எங்கே நிற்கிற? மதவாச்சியோ? அடே இங்கே வவுனியாலேருந்து மதவாச்சி அந்த அந்த போகிற வகைகளில் பெட்ரோல் செட்டுகளில் இப்படி சனம் நிற்குதோ? ஓ சனம் நிற்குதே. எத்தனை? 4 பேரோ?
வடிவா பார்க்க சொல்லி இப்போ தான் நாங்கள் சொல்ல அவனுக்கு பெட்ரோல் தட்டுப்பாடுறான் அவன் அடிக்கட்டும் மானத்துக்கு.
அடே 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 சார் உண்மையாக எத்தனை செட் பார்த்துட்டேன்? செட்லாம் நிற்கிறான். அடே இந்த மணி நாயடா பார்த்த வேலை தெரியுமா உனக்கு? சும்மா இருந்தவங்களெல்லாம் சொரிஞ்சு விட்டு யாழ்ப்பாணத்தில் பெட்ரோல் இல்லை, முடிஞ்சு பெட்ரோல் முடிஞ்சுது, வலிச்சு நாக்கி போட்டு போட்டாங்க.
என்ன அங்கே இருக்கான் பெட்ரோல்? என்ன இருக்காம அங்கே பெட்ரோல்?
ஓ
ஒரு வாரம் குரூப்பில் ஓட போகிறேன்
அடே அவங்களையாவது நிம்மதியாக இருக்க முடியும். யாழ்ப்பாணியத்தான் வச்சு கிழிக்கிறாங்க எல்லாரும், பார்லிமெண்ட்ல வச்சு கிழிக்கிறாங்க யாழ்ப்பாணியை. சரிதான் இன்றைக்கு
ஒரு நிமிஷம் கூட. நண்பர்களே வணக்கம். இந்த வவுனியாவில் வேறு எங்கிட்ட அடிக்கிறான்?
இந்த வேலையில வேலையை பாருங்கடா அவன் வச்சுட்டு.
மதவாச்சியா? மதவாச்சியிலெல்லாம் பெட்ரோல் சுலபமாக அடிக்கலாமாம். யாராவது வாகனங்களில் போகிறாக்கள் அடிங்க.
இந்த பிரசாந்த் இருக்கான் வெற்றிகளோடு அடிக்கிறேன் போகிறான்.
அங்கிள் அது இல்லைடா அங்கிள் அடி சிக்கல் இல்லை.
ஓ எங்கே எங்கே நிற்கிற?
பட்டிக்கல்ன்றப்பறம் எங்கே நிற்கிறான்னு இருக்கிறேன்.
பேங்க்லையா? அடே உங்கள் பேங்க் ஒன்றுக்கு ஒரு செட் இருக்குல்ல பெட்ரோல் செட்.
அவன் எந்த வாங்கி முன்னா நிற்கிறானே நீங்கள்.
ஆ பேங்க்லாம் வேலை. ஆ என்னண்டா சரணிக்கு ஒரு கட்டி பேங்க் சொன்னேக்காங்க. சரமண்டடா இது போலிங் பெட்ரோல் போலிங்கில் இருக்காங்க, ஆக்கள் நிற்கிறாங்க லைனில். இல்லையோ சீச்சி அப்படி இல்லைடா, இந்த தெரியல அது
அவன் அங்கே பின்னுங்க பாத்ரூம் கண்டு கதை சொல்லுவான், முன்னூறு போய் பார்க்க சொல்லு.
என்னண்டா அது இங்கே ஒரு பைத்தியம் ஒன்று இருக்கு. நான் பேந்ததை விவரமாக சொல்கிறேன், இரவு சொல்கிறேன். அடே என்ன குழம்பு கடிச்சு காட்டவும்
கொழும்பில் நான் கதைச்சிட்டேன் அங்கே பெட்ரோல்.
மணி ஒரு ஒரு நிமிஷம் ஒன்று சொல்கிறத கேள்றான்.
ஓ
உங்களை வச்சு கிழிக்கிறாங்களா கேவலமாக, கேவலத்தில் உங்களால் எங்களுக்கு அசிங்கமாடா. அப்போ ஏண்டா நேற்று சண்டை நடந்தா ஏன்டா யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் இந்த கர்மம்?
ஓ
ஏன் எல்லாத்தையும் பதுக்குறீங்கள்? எப்போ ஒரு சின்ன பிரச்சனைண்டாலும் பெரிய உலக உலக
ஏண்டா பாதிக்கப்பட்டது நாங்கள்லாம்.
என்ன பாதிக்க பண்ணீங்க?
சண்டையில் பாதிக்கப்பட்டோம். பானுக்கு லைனில் நின்றோம், மண்ணெண்ணெய்க்கு லைனில் நின்றோம். இப்போ 95, அதாவது ஐ டெல்லிங் 95, ஓகே.
பிரச்சனை மட்டும் சொல்லி மிச்சத்தை நான் போகிறோம்.
ஓ 95 லைன்லன்றாங்க, பானுக்கு லைன்லன்றாங்க.
சரி,
திருப்ப நாங்கள் இந்த பெட்ரோல் பிரச்சனை வரப்போது கொரோனாக்கள் எல்லாருக்கும் சொன்னோமே, அப்போ நீ நக்கல் அடிச்சியே, அது நாங்கள்லாம் சொல்லி பிரச்சனை வந்ததானே.
அதுவும் நீங்கள் ஒரே ஒரு கதை நீங்கள் சொன்னதில் சரியாக வந்தது.
ஆ இப்போவும் பிரச்சனை வந்தானே, பெட்ரோல் தட்டுப்பாடு தானே யாழ்ப்பாணத்தில். அப்புறம் என்ன
தட்டுப்பாடு ஆக்கிட்டியலடா, பதுக்கிட்டியலடா. அடே நான் போய் ஒரு மணி நேரம் வரேன்டா. இப்போ கூட கதையை கேட்டு போட்டு நீங்கள் பதுக்குறீங்க.
பதுக்கிறது வேறுடா, தட்டுப்பாடுன்றது வேறு.
உண்மையை சொல்ல எத்தனை லிட்டர் அடிச்சு?
பதுக்கிறது வேறு, தட்டுப்பாடு வேறு.
நீ எத்தனை லிட்டர் அடிச்சு?
இப்போ தட்டுப்பாடு.
நீ எத்தனை லிட்டர் அடிச்சு வச்சுக்க
ஒரு கோல் ஒன்று வருது. ஹலோ ஓம் சொல்லுங்க. என்ன தம்பி? பெட்ரோல் சிசி நான் விற்கிறேன். யார் சொன்னது? அது முந்தியில் விற்றது சி, அது அந்த டைம் விற்ற பெட்ரோல் தட்டுப்பாடு சனமே லைனில் நிற்கிறாம என்ன? ஓ நான் விற்கிறேன்.
தொடங்கிட்டியடா?
சரி நான் தொடங்கலை. இப்போ திருப்ப கொண்டு வரும் பாரு, அப்படி சுற்றி இப்படி சுற்றி இப்படி வரும். அப்போ தான் விலை பேச போகிறேன் நாங்களோட. அப்போ போடுவார் என்ன?
வெக்கமா இல்லை உனக்கு? அடே அப்படா நீ சொல்கிற சரி, பயந்து பயந்து வாழ்ந்தது, சாமான ஸ்டோக் பண்ணி ஸ்டோக் பண்ணி வாழ்ந்த என்ன தான் எங்கடா என்ன இல்லைன்ட்டு இல்லை.
ஓ ஓ
அது உண்மையாக கஷ்டத்தில் சேர்த்தாங்க. மாவை முடிஞ்சுன்னு வேறு செய்வேன்.
வெயிட் வெயிட் போதும். ஹலோ
தேசி ஒரு நே பிஸ்னஸ் செய்கிறதுக்கா
சொல்லுங்கண்ணே. ஓ தாவண்ணே தெரியும், சொல்லுங்கண்ணே சொல்லுங்க. நம்பர் சேவ் பண்ணிக்கிறாங்க. பெட்ரோல் அண்ணா உங்களுக்கு சொன்னால் என்னண்ணே, என்ன டைம் இல்லையண்ணே, நான் கொழம்பு ஓட்டம் இருக்கேன்னு எனக்கு வெளிநாட்டுக்காரரை ஏற்றி கொண்டு வரணும் அண்ணே. என்னட்ட என்ன உங்களுக்கு எவ்வளோ வேணும் அண்ணே பெட்ரோல்? என்ன ஒன்று சொல்கிறீங்க? நான் வேறு ஆள்தான் இருக்குது, வேண்டி தான் தருவான், கொஞ்சம் கூட விற்கிறான் அண்ணே. 600 ரூபா சொல்கிறான். ஓ
2 லிட்டர்
இல்லை அண்ணே, நான் 10 லிட்டர்னா காய்ச்சி வேண்டி தரேன், 600 ரூபா சொல்கிறான் அண்ணே, கூட வண்டி இல்லாத அவன்கிட்ட நான் காய்ச்சி போட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆமாங்கண்ணா.
சண்டை நடந்து ஒரு நாள் கூட ஆகல. அதுக்குள்ளே வேண்டி காசு வச்சு 2 லிட்டருண்டா வெளியே 1 லிட்டருக்கு விற்கிறேன்.
ஓகே நீ சொல்லு.
2 லிட்டர் கூட இல்லை, அதை விட கூட
ஓ இப்போ நீ ஏதோ கதைச்சு ஒன்று அதை பற்றி கதையை விட்டு வேறு கதைக்கு போகாது. நாங்கள் அப்போ பதுக்கினாங்க சரியோ, அப்போ பாதிக்கப்பட்டனாங்க.
அதுக்குற இல்லைடா. ஸ்டாக் வேண்டியடா எங்களுக்கு தேவையானது ஸ்டாக் பண்ணி வச்சது. முள்ளிவாய்க்காலில் கூட இருக்கிற அரிசியோ பானோ எடுத்து ஸ்டாக் பண்ணி வச்சது ஓகே.
ஓம் நாடாப்பா
நீங்கள் பதுக்கி பிஸ்னஸ் இல்லைடா செய்கிறீங்க மயிராண்டியல்.
அடே நாங்கள் கதையை கேள், கதையை இப்போ
இல்லை யோசிச்சு பார், இத்தனூணு யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் பெட்ரோல் பிரச்சனை. அங்கால இந்தியாவில் இல்லை, கொழும்புல இல்லை, அங்கால ஈரானை சுற்றி ஒரு நாட்டிலையும் இல்லை. வெக்கமா இல்லையாடா அவனுக்கு?
ஓனியாலே ஒன்று அடிக்கலாம்ன்றாங்கட்டா. நைஸாக நான் வேண பெட்ரோல் என்ன சொல்லலாம், தட்டுப்பாடு இல்லை, வேறு வழி இல்லை, செலவு காசு இல்லை, விற்றா தான் காசு.
ஏன்னா தெரியாம தான் கேட்குறேன்.
பின்னர் மாவண்ட காசு இல்லை, கிடந்த காசு மாதிரி போனி காசு வந்து எடுத்தோடனே பெட்ரோல் அடிச்சு போடும் எல்லாத்துக்கும்.
இதுதான் இதுதான் சோத்து காசு இல்லாட்டி இப்படியானதெல்லாம் வேண்டி பதுக்க மட்டும் காசு அது கிடந்து நாரம் கிடந்து. ஏ நான் கேட்குறேன், அவ்வளோ பெரிய உலக அரசியல் தெரிஞ்ச ஆக்கள்
நைஸாக ஒரு வார்த்தை கோல். இவர் முதல் அடித்தவர் வேறு பாட்டிகள் அடிக்கிறார். யார் சொல்லலாம், முதல் அடிச்சு நான் இல்லைன்னு அவர் அடிக்கிறார். பார் விளையாட்டு. இவர் தவமணி. ஹலோ ஓம் சொல்லுங்க அண்ணே.
இவரை வச்சிருந்தா நானும் பதுக்கிறேன்
ஓ தவமண்ண கதைச்சவர் என்னண்டா இல்லைன்னா சாமிகிட்ட தான் கிடக்குது. ஓ சாமி ஏன்டா நான் அந்த அதுக்குள்ளே பின்னுக்கிறேன், அவனு கொஞ்சம் ஆள் பிரச்சனையான ஆள் கொஞ்சம் தெரியுதா?
விட மாட்டாரு.
அவன் கொஞ்சம் வல் சொல்ல நிற்பானே, கிடக்குது அண்ணா அவன்கிட்ட வேறு யாருக்களும் கொடுக்க மாட்டான். ஓ 900 ரூபா சொல்கிறான் அண்ணே.
600
ஓ மண்ணே தவமண்ணன் கேட்டவர் நான் இந்த அவன்கிட்ட கதைக்க சொல்லி சொன்னான். 600க்கு சொன்னதோ? C C C. அது நான் முதல்ல வேறுகிட்ட சொன்னான். யார்கிட்ட சொல்லுங்க? இவன் எங்கட யார் இதில் எலிப்படி இருக்கானே அவன்கிட்ட கிடந்தது.
பொய் சொல்ல வேற இல்லை.
ஓ அவன்கிட்ட கிடந்தானே. அடிச்சு பாருங்க, ஒரு அடிச்சு பாருங்க. நீங்கள் உங்கள் ஒரு டைம் பெட்ரோல் அது எனக்கு மட்டும் தானே அடிப்பீங்க.
என்னடா 10 நிமிஷத்துக்கு 10 நிமிஷம் இதை கூட்டுறாடா.
வியாபாரம் வேண்டாம் இப்படி தான்டா, வியாபாரம் பிஸ்னஸ்டா. ஸோ அது
அது
சரி ஓகே.
பெட்ரோலுக்கு வந்துட்டான் உனக்கா? பெட்ரோல் வந்துட்டான். இந்த வானத்தில் வர்ற ஆள்
இது வேறு டீம் ஒன்று வருது, வரட்டும்.
சும்மா கூடாது.
சரி
நீ என்ன மச்சான் செய்கிற தெரியாதான் கேட்கிறேன்.
இப்போ என்ன சொல்லலாம் பிரச்சனை? இப்போ பெட்ரோல் எவ்வளோ நான் கொடுக்க போகிறோம்? 800 ரூபா கொடுக்க போகிறோம்.
நான் இப்போ உனக்கு நம்பரை கொடுக்குறேன், இந்த நம்பரை சிஐடி கொடுத்து வரேன்.
யாருக்கு?
இன்னும் விட்டாங்க. இன்னமும் ஒன்று ரெண்டை வச்சு யாழ்ப்பாணத்தான் முழு பேருக்கு மாசிங்க. அவன் அவன் மீன்ஸ் போடுறான், யாழ்ப்பாணி யாழ்ப்பாணி என்று போடுவார். செத்தாடி. ஓ சாமாதியா? ஆ ஒரு சின்ன கேஸ் உண்டு வாருண்ணா. அங்கே ஸ்டேஷனில் நினைக்கிறீங்க.